கபித்வஜா அப்படின்னா ஹனுமானுடைய போர் கொடியை தாங்கிய அர்ஜுனனோட தேர் அப்படின்னு அர்த்தம். சோ பகவான் அர்ஜுனுடைய அந்த தேர் கொடியில பார்த்தோம் அப்படின்னா ஹனுமான் ஹனுமானுடைய உருவப்படம் பொறிக்கப்பட்டிருக்கும். உண்மையில ஹனுமான் அங்க எப்படி வந்தார் அப்படின்னு சொல்லி கேட்டோம் அப்படின்னா, ஏன்னா மகாபாரத்துக்கும் ஹனுமானுக்கும் சம்பந்தமே இல்லை. ஒரு ரெண்டு இடத்துல மட்டும் நம்ம என்ன பண்றோம், ஹனுமானை பாக்குறோம் மகாபாரத்துல. சோ இங்க போர் அர்ஜுனுடைய போர் கொடியில ஏன் ஹனுமான் வந்து தங்கிட்டு இருக்கார் அப்படின்னு சொல்லி கேட்கும் போது ஒரு நல்ல சரித்திரமான நமக்கு சொல்லப்படுது புராணங்கள்ல இருந்து. என்ன ஆகுது, ஒரு முறை அர்ஜுனன் வந்து ராமேஸ்வரம் வர்றார். சோ ராமேஸ்வரம் வரும் பொழுது தீர்த்த யாத்திரையா வரும் பொழுது என்ன பண்றார், அவர் வந்து சேது பந்தனத்தை பாக்குறார், ராமர் கட்டிய அந்த பாலத்தை பாக்குறார். பார்த்துட்டு அவர் தன்னைத்தானே கேட்டுக்கிறார், ஏன் ராமர் வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு கல்லெல்லாம் உபயோகப்படுத்தி அணை கட்டணும், வெறும் அம்புனாலேயே அணையை கட்டியிருக்கலாம் இல்லையா சோ கேட்கிறார். சோ கேட்கும் போது அங்க ஒரு சின்ன வானரம், அந்த ஒரு சின்ன குரங்கு என்ன பண்ணுது அப்படின்னா அங்க பதில் சொல்லுது, அப்படி அம்புனால கட்டணும் அப்படின்னா எங்களை போன்ற வானரங்கள் நடந்து போன அந்த அம்புனால கட்டப்பட்ட அந்த பாலம் உடைஞ்சு போயிடும், அதனாலதான் கல்னால கட்டணும் அப்படின்னு சொல்லி சொல்லுது. அப்ப அர்ஜுனன் சொல்றார், அதெல்லாம் கிடையாது, அம்புனாலேயே கட்ட முடியும் என்னால சொல்லி சொல்றார். அப்படியா, அப்ப நீ அம்புனால கட்டி காட்டு அப்படின்னு சொல்லிட்டு அந்த வானரம் சொல்லுது. அப்ப அர்ஜுனன் சொல்றான், சரி நான் அம்புனால கட்டுவேன், கட்டிட்டு நான் ஜெயிச்சுட்டேன் அப்படின்னா, இந்த போட்டியில் நான் ஜெயிச்சுட்டேன் அப்படின்னா நீ எனக்கு சேவகனா மாறி போயிடும். அதே இந்த போட்டியில் நான் தோத்து போயிட்டேன் அப்படின்னா நான் உயிரை விட்டுருவேன் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் சபதம் எடுத்துக்கிறாங்க. எடுத்துக்கிட்டு அதுக்கப்புறம் போட்டி ஆரம்பிக்கிறாங்க. சோ முதல்ல என்ன பண்றார் அர்ஜுனன், அம்புனால ஒரு பாலத்தை கட்டுறார். கட்டின பின்னாடி இந்த அந்த வானரம் என்ன பண்ணுதுன்னா அந்த பா அந்த பாலத்து மேல குதிக்குது, ஜல்லுன்னு குதிக்குது, பாலம் உடைஞ்சு போயிடுது. மறுபடியும் ஒரு முயற்சி பண்றார் அர்ஜுனன். மறுபடியும் இன்னொரு முறை அம் அம்புனால என்ன பண்றார், ஒரு பாலத்தை கட்டுறார். மறுபடியும் அந்த வானரம் ஒரு குதி குதிச்ச பின்னாடி அந்த பாலம் துக்குநூறா உடைஞ்சு போயிடுது. ரொம்ப மனசு கஷ்டமாயி போயிடுச்சு அர்ஜுனனுக்கு. இப்படி போயும் போய் ஒரு குரங்கிட்ட போய் தோத்துட்டோமே, இந்த குரங்குனால நம்ம உயிரை விட போன உயிரை விட வேண்டியது இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு உயிரை விட தயாராயிட்டார். சோ அந்த சமயத்துல ஒரு சின்ன பையன் ஒருத்தன் வரான். அவன் சொல்றான், இந்த மாதிரி நீ தோத்து போயிடாதப்பா, இன்னும் ஒரு முறை என்ன பண்ண, நீ வந்து முயற்சி செஞ்சு பாருன்னு சொல்லி சொல்றான். சோ இன்னொரு முறை முயற்சி பண்றார். இன்னொரு முறையும் அந்த அம்புனால அங்க பாலத்தை கட்டுறார். இப்ப அந்த குரங்கு வந்து என்ன பண்ணுது, அங்க குதிக்க பாக்குது, அந்த பாலம் உடையவே இல்லை. மறுபடியும் தன்னுடைய உருவத்தை பெருசுபடுத்திட்டு குதிக்க பாக்குது, அந்த பாலம் உடையவே இல்லை. அந்த குரங்குக்கு பெரிய ஆச்சரியமாயி போயிடுச்சு, இது எப்படி என்னுடைய சக்தி கூட இது உடையவே இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஆச்சரியப்பட்டு அந்த சின்ன பையனை பார்க்கும்போது அங்க ராமச்சந்திரனா அந்த சின்ன பையன் வந்து காட்சி கொடுக்குறான் ஹனுமானுக்கு. அதே சமயத்துல அர்ஜுனன் பாக்குறான், அர்ஜுனனுக்கு அந்த சின்ன பையன் கிருஷ்ணனா காட்சி கொடுக்குறான். சோ இப்படி ரெண்டு பேரும் அவங்களுடைய சுவாமியை பார்த்த பின்னாடி நமஸ்காரம் பண்றாங்க. அப்ப பகவான் சொல்றார், இப்படி பக்தர்கள் என்ன பண்ணக்கூடாது, சண்டை போட்டுக்கூடாது, போட்டி போட்டுக்கூடாது சொல்லி சொல்லிட்டு நீ சபதம் போட்டது போட்டதுதான், அதனால ஹனுமான் தோத்து.